மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போகிற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க ஹவுஸு. ஹவுஸு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மூணு கடையும் இருக்குதுங்க. இதை தெரியுது பாருங்கங்க, இதாங்க கடை. இதுவும் சேர்ந்து விற்பனைக்கு தாங்க இருக்குது. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் மிக அருகிலே இருக்குதுங்க. இந்த கடையோடு சேர்ந்து தாங்க இந்த வீடும் விற்பனைக்கு இருக்குது. மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்ததுங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு அடி அகலமும் முப்பத்தி மூணு அடி நீட்டும் இருக்குங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க மெயின் டோருங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு விண்டோ, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த பில்டிங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இடங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மூணு கடை வாடகைக்கு இருக்குதுங்க. இது டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு டூ யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸுங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உட்டில் டோரில் கொடுத்துருக்காங்கங்க லாப்டில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. இந்த டூ பிஹெச்கே ஹவுஸு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு கடை வாடகைக்கு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரையும் உங்களுக்கு வந்து வாடகை கிடைக்குங்க. இது பக்கா கமர்ஷியல் இடம்ங்க இது. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. கும்பேஸ்வரர் கோயில் வந்து மிக அருகிலே இருக்குதுங்க இது. இது கிச்சனுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஐம்பது லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. பக்கா கமர்ஷியல் இடங்க இது. மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தாயிரம்லேருந்து முப்பதாயிரம் ரெண்ட்டு கிடைக்குங்க. ஃபுல்லாக தி உட்டுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டோர்லாம் பார்த்தீங்கன்னா உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. பாத்ரூமுங்க இது. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. பக்கா குடியிருப்பு ஏரியாங்க இது. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.